வெறும் வயிற்றில் இந்த ஜூஸ் குடிச்சா போதும், பத்து நாட்களில் உடல் எடை குறைஞ்சிடும். கடந்த முப்பது ஆண்டுகளில் வெயிட் அதிகமானவங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு. மேலும் உடம்பு எடை காரணமாக நீரிழிவு நோய், இதய நோய், சிறுநீரக பிரச்சனை, மனநோய் இந்த மாதிரி பிரச்சனைகளோட போராட வேண்டியிருக்கு. நீங்களும் இந்த பிரச்சனைகளோட போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உணவுல சுரைக்காயை பயன்படுத்த தொடங்குங்க. இது சாப்பிட்றது மூலமா உடம்பு பருமன் சீக்கிரமா குறையும். நார்சத்து நிறைஞ்ச சுரைக்காய் கேலரிஸ் கொண்டிருக்கு. தொண்ணூற்றி எட்டு சதவீதம் தண்ணீர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்கு. இது உடல்ல இருந்து நச்சுக்களை நீக்குது. சுரைக்காய் ஜூஸ் குடிக்கிறது வெயிட்டு குறைக்கிறது மட்டும் இல்லைங்க, அதனுடைய சாறு உங்க ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை கொடுக்கும். மன அழுத்தத்தை ஈஸியாக குறைக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இதயம் வலுவடையும், முடி நரைக்கிறதை தடுக்குது மற்றும் மலச்சிக்கல், வீக்கம், வயிறு இந்த மாதிரி தொடர்பான பிரச்சனைகளையும் நீக்குது. இதில் நார் சத்து தவிர விட்டமின், பொட்டாசியம், இரும்பு சத்து இதெல்லாமே அதிகமான அளவில் இருக்குது. ஸோ சுரைக்காய் ஜூஸை வந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே சீக்கிரமாக இது உங்களுடைய வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.